Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான மொறுமொறுப்பான ஒரு பக்கோடா ரெசிபி தாங்க செய்து காமிச்சிருக்கேன். கையில் எடுத்து நசுக்கி காமிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு, நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. மேல் தோல் சீவி இது போல் அலசி வச்சுருக்கேன். இப்போ பீட்ரூட் துருவல் எடுத்திருக்கேன். துருவலில் வந்து கொஞ்சம் பெரிய சீவல் இருக்கும் இல்லையா, அதில் சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாக இல்லாமல் பெரிய சீவலில் துருவி துருவி எடுத்தால் நமக்கு வந்து பக்கோடா செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ நான் வந்து துருவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நான் ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா உதிரி உதிரியாக இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ இதில் நான் வந்து பாதி தான் சேர்த்துக்க போகிறேங்க. பாதி சேர்த்து இப்போ பீட்ரூட் துருவலை நான் உங்களை கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் இருக்கணும். ரொம்ப சின்னதாக இருந்தாலுமே நல்லா இருக்காது, இது போல் தான் இருக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துட்டோம் இல்லையா. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க. கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். இப்போ நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதனோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஓமம் எடுத்திருக்கேன், அதையும் கையில் கசக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போது நான் வந்து ஒரு கொஞ் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்து கொடுத்துடலாங்க. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்க பிடிக்கலன்னா இந்த இடத்துல தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. தனியாக எடுத்து உரலில் இடித்து சேர்த்துருக்கேங்க. தனியாக தூள் இல்லாமல் இது போல் உரலில் இடித்து சேர்க்குறதால ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் கலந்து கொடுத்துக்கலாங்க. கலந்து கொடுத்து நான் வந்து ஒரு கப்பில் வந் கப்பில் கடலை மாவும் ஒரு கப்பில் உ அரிசி மாவும் எடுத்துருக்கேங்க. முதல்ல கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா என் கையால் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அரிசி மாவை வந்து ஒரே ஒரு கை தான் சேர்க்குறேன் பாருங்கள். கடலை மாவு ஒன்றரை பங்குனா அரிசி மாவு ஒரு பங்கு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த இதுக்கு இந்த பீட்ரூட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இங்கே வந்து நான் ஒரு துளி கூட தண்ணியே சேர்க்கலங்க. வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதமும் இந்த பீட்ரூட்டில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். தண்ணியே சேர்க்க வேண்டாம். நீங்கள் எப்போவுமே பக்கோடாவுக்கு வந்து மாவு எவ்வளோ சேர்க்கணுன்றது அளவு இருக்காதுங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மை எவ்வளோ இருக்கோ அதுக்கு அதை த அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மாவு சேர்க்க வேண்டியிருக்கும். நான் நான் எடுத்த மாவில் கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருந்தேங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாகவே அரிசி மாவு சேர்த்துருந்தேன். இப்போ மீந்த நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாம் கலந்து கொடுத்துட்டு இந்த இடத்துல கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட பச்சை கருவேப்பிலை இல்லாததால் அப்படியே வந்து காஞ்ச கருவேப்பிலை மேலே தான் தூவி இருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம மாவு இப்படி தான் இருக்குது. காஞ்ச கருவேப்பிலைன்றதால ரொம்ப பிசைய வேணாங்க. லைட்டாக அப்படி கலந்து கொடுத்துட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்குங்க. இப்போ கையில் வந்து இது போல் எடுத்து நம்ம எப்போவுமே பக்கோடா செய்கிற போடுற மாதிரி தான் கொஞ்சமாக உதிர்த்து விடணுங்க. எந்த அளவுக்கு நமக்கு நம்ம கடாய் சேருதோ அந்த அளவுக்கு உதிர்த்து விட்டு பொரிக்க வேண்டியது தாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சேர்த்து விட்டுட்டேன். நம்ம சேர்க்கும்போது நிறைய பபுள்ஸ் வருங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது ஸ்டவ்வில். நம்மளோட ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ பாருங்கள், லோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும்போது தான் பக்கோடா வந்து நல்லா நல்லா பொரி பொரிக்க முடியுங்க. இல்லைன்னா உள்ளெல்லாம் வேகாது, அப்படியே இருக்கும், ஈரப்பதம் அப்படியே இருக்கும், நல்லா இருக்காது, மொறுமொறுப்பாக இருக்காது. அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கும்போது நுரை அதிகமாக இருந்தது பாருங்கள். இப்போ வர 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 வந்து இந்த பபுள்ஸ் வந்து அடங்கிடுச்சு, அடங்குது பாருங்கள். இப்போ பாதி அளவுக்கு நமக்கு பக்கோடா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொஞ்ச நேரமாக கொஞ்சமாக இது போல் நம்ம கரண்டியால் கலந்து கொடுத்துக்கலாங்க. கலந்து கொடுத்து இது போல் ஃப்ரை பண்ணுறதால நமக்கு வந்து எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுப்பாக பொரிஞ்சி வரும். அதனால தான் இது போல் கலந்து கொடுக்கலாம். கலந்து கொடுத்து கொஞ்ச நேரம் கேப் விட்டு அடிக்கடி கலந்து கலந்து விடணுங்க. இப்போ நமக்கு பபுள்ஸ் எல்லாம் அடங்குது பாருங்கள். அடங்கிட்டு பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை சன்னியில் எடுத்துக்கலாங்க. எப்போவுமே பக்கோடா பொரிக்கும்போது ரெண்டு கரண்டி எடுத்துக்கணுங்க. இது பாருங்கள், நான் கையில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த கரண்டியால் வந்து எடுத்து வச்சு திரும்பவும் ஒரு சல்லி கரண்டியால் எடுக்கிறதால எண்ணெய் வந்து ஃபுல்லாக பர்ஃபெக்டாக வந்து ஒரு துளி கூட இல்லாமல் இது வந்து வழிஞ்சிருங்க. அதனால தான் இது போல் நீங்கள் வந்து அரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் சுத்தமாக அரைச்சிட்டு நம்ம இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா மொறு மொறுப்பாக இருந் மொறு மொறுப்பாக இருக்குங்க. இப்போ அடுத்த முறை சேர்க்க போகிறேன். இருந்த மாவை திரும்பவும் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சாப்பிடாதவங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து பீட்ரூட்டே சாப்பிட்றது இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்களேன். எவ்வளோ கொடுத்தாலும் உங்களால் கொடுக்க முடியாது, அவ்வளோதான். ரொம்ப சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது முறை சேர்த்துருந்தேன் இல்லையா, இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப மொறுமொறுப்பான பக்கோடா ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பீட்ரூட்டை வச்சு செய்து பாருங்கள் முதல்ல, ரொம்பவே நல்லாயிருக்குங்க.
இப்போ நான் வந்து இதுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம கார்னிஷிங் பண்ணால் சூப்பரான ஒரு பீட்ரூட் பக்கோடா ரெடிங்க. இப்போ நான் கையில் பாருங்கள், கையில் எடுத்து உங்களுக்கு நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. ரொம்பவே சுவையாக இருந்தது. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் ஹைப் பட்டன் இருக்குங்க, அதையும் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.